பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்து மக்களுக்காண்டி நான் இருக்கேன் நான் இருக்கேன் சொல்றியே, பத்திக்கு சூடத்துக்கு எதுக்கு நீ வரி போட்ட?
அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
அந்த காலத்துல வெள்ளைக்கார ஆட்சி நடந்த வெள்ளையன் கூட இந்த மாதிரி வரி போட்டது கிடையாது பத்திக்கும் சூடத்துக்கும். நீ இந்து மக்களுக்காண்டி நீ வரல.
ஏண்டா உங்களுக்கு எல்லாம் ஏதாவது அறிவு இருக்கா? ஒரு பக்கம் இந்துக்களே வாங்க பாருங்க, முஸ்லிமுடைய ஜனத்தொகை அதிகமாயிட்டு இருக்கு, நீங்க எல்லாம் ஆளுக்கு 4 குழந்தை பெத்துக்கங்க, 2 குழந்தைய வந்து நாட்டுக்காக அர்ப்பணிங்க அப்படின்னு பேசுறீங்க.
படிப்பறிவே இல்லாம இருந்த ராசப்ப இன்னைக்கு பகுத்தறிவு சிந்தனையோட எனக்கு மாப்பிள்ளையா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்.
இன்னொரு பக்கம் வேலையில்லா திண்டாட்டத்துக்கு என்ன வழின்னு கேட்டா, மோடி குழந்தை பெத்துக்கல, யோகி குழந்தை பெத்துக்கல, அதனால வந்து வேலையில்லா திண்டாட்டத்துக்காக அவங்க கான்ட்ரிபியூட் பண்ண மாதிரி நீங்களும் குழந்தை பெத்துக்காதீங்க அப்படிங்க.
உங்க ரெண்டு பேருக்கு உண்மையிலேயே அறிவு இல்லையா? இல்ல அறிவு இல்லாத மாதிரி நடிச்சு எனக்கு அல்வா கொடுக்குறீங்களா?
அல்வா பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது.
ஆமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
இப்படிப்பட்டவங்களை தான் தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்துல எம்பியா அனுப்புறாங்க நமக்காக பேச. இதுங்கெல்லாம் அங்க போய் என்ன பேசும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஏன்னா என் பேர் அடிக்கடி பேப்பர்ல வந்துட்டு இருக்கு, டிவியில வேற என் ஃபிகர் எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இருக்காங்க.
ஒரு இணையதளத்தில் பேச முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது என்றால் யாரால் பொறுத்துக் கொள்ள முடியும்?
2 பெண்கள்ங்க 500-600 பேர் நிர்வாணப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செஞ்சு தெருவுல தரதரன்னு இழுத்துட்டு போறாங்க.
இதை பார்த்துக் கொண்டிருந்த பெண்கள் எல்லாம் எவ்வளவு கோபமாக இருக்கிறார்கள். எனக்கு மிகுந்த மன வருத்தம் ஆகிவிட்டது.
பானு அப்படின்ற ஒரு பெண்மணி கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு இந்த 11 பேரை விடுதலை பண்றாங்க.
நேர்மையான அரசியலை நான் முன்னெடுத்து செல்வேன். அதற்கு யார் இடையூறு செய்தாலும் நான் பொறுக்க மாட்டேன், பொங்கி எழுவேன்.
தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்.
அதிர்ச்சிக்குள்ளாக்கி அசிங்கமாக்கி இந்த எதிர்க்கட்சிகள் இப்படி செய்வதை நாமெல்லாம் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஏலே, இந்த எகத்தாளம் எல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் ஏகிரி.
பார்த்தா பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது.
பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி.
உன்னாவுல மைனர் சிறுமியை, ஒரு 18 வயதுக்கு உட்பட்ட ஒரு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த பிஜேபியினுடைய எம்பி, அவருக்கு ஆதரவா நின்ன பிஜேபி காரவங்க
பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி.
பில்கிஸ் பானு வாழ்க்கையை இழந்து, குழந்தையை இழந்து, கர்ப்பிணி பெண்ணாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு 20 வருஷம் போராடி நீதி வாங்கி கொடுத்தா குற்றவாளிகளை விடுவிச்சு அவங்களுக்கு ஆரத்தி எடுத்த பிஜேபி
பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி.
இன்றைக்கு மணிப்பூரில் 2 பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு தெருவுல தரத்தரன்னு இழுத்துட்டு வராங்க. இது ஒண்ணுதான் உங்களுக்கு தெரியும், இது மாதிரி 100 நடந்திருக்குன்னு சொல்லக்கூடிய மணிப்பூரின் பிஜேபி முதலமைச்சர் நம்முடைய டெல்லியில் போராடிய மல்யுத்த வீராங்கனைகள் இவர்களெல்லாம் இந்தியாவின் மகள்னு சொன்னாங்க. இந்தியாவின் மகள்களை நடுரோட்ல போராட வச்ச பிஜேபி
பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி.
இது எதுக்குமே வாய் திறக்காத பிரதமர் மோடி, இந்த பாசிச பிஜேபி கூட்டம் பெண்களுக்கு எதிரானது, பெண்களுடைய பாதுகாப்புக்கு எதிரானது.
இதுக்கெல்லாம் அந்த மயிலு மசிய மாட்டான்.
வருஷம் 1 லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் அரசாங்கம் சொல்லுது. இது எவ்வளவு பெரிய விஷயம். மீடியாங்கிறது நியூட்ரலாக இருந்தால் எல்லா மீடியாலையும் வந்திருக்கணுமா இல்லையா? இந்த 10 வருஷத்துல எதிர்கட்சியின் மிகப்பெரிய தலைவரான ராகுல் காந்தியினுடைய பேட்டி பேக் டு பேக் வந்திருக்கணுமா இல்லையா?
ஒரு யானைய வந்து பூனை உரசி பார்க்கணுங்கிறத நினைக்கும் போது என்னால என்னுடைய ரத்தம் கொதிக்குதே.
ஜெயலலிதா ஆட்சியில இருந்தப்பவும் கருணாநிதி அவர்களுடைய பேட்டி வந்து தொடர்ந்து மீடியாஸ்ல வந்துகிட்டு இருக்கும். கருணாநிதி ஆட்சியில இருக்கும்போது ஜெயலலிதாவுடைய பேட்டி வந்து வந்துகிட்டே தான் இருந்துச்சு. சோ இந்த மாதிரிதான் வந்து ஒரு ஜனநாயகம்ங்கிறது செயல்படும்.
இது மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி. இனிமே நான் மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய முடியும்னா செஞ்சுட்டு வந்ததா உங்களை சந்திப்பேன் தம்பி.
ஆனா இந்த ஆட்சியில மட்டும்தான் காங்கிரஸ் உடைய எந்த ஒரு செயல்பாடுகளுமே மீடியால நீங்க பார்க்கவே முடியாது. இந்த நலத்திட்டங்களோ இந்த விஷயங்களோ நீங்க எவ்வளவு நல்லது செஞ்சீங்க அப்படிங்கிற விஷயமோ மீடியா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணவே பண்ணாம போயிட்டு இருக்கிறதுனால மக்கள் ஒரு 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 அறியாத புரியாத தெரியாத ஒரு விஷயத்துல ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க.
வீரப்பனார் வந்து எந்த ஒரு பெண்ணுக்கிட்டையும் வந்து தவறான ஒரு பழக்க வழக்கத்தையோ இல்லை ஒரு பெண்ணை கடத்தப்பட்டதையோ ஒரு கற்பழிக்கப்பட்டதோன்றதில்ல. ஆனால் சீமானையா மேலே பல கற்பழிப்பு வழக்குகள் அது இதுன்னு புகார்கள் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் அவரை இவரையும் கம்பேர் பண்ணக்கூடாதுங்க.
இவனை கொன்னுடலாமா?
அவர் எதை பேசுகிறாரு அதோட அது அந்த டைம் அவ்வளோதான். ஏன்னா அவரை பேசுகிற அளவுக்கு இவருக்கெல்லாம் வந்து இவர் அந்த தகுதியும் தராதரமும் கொஞ்சம் கம்மி தாங்க.
பல பேர் கேட்குறா, நீ ஏன் காங்கிரஸை சப்போர்ட் பண்றீங்க, என்ன ராகுல் காந்தி கிட்ட போய் பக்கத்தில் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்ல சில பேர் வந்து என்னை விமர்சிக்கிறாங்க.
கேக்குறாருல சொல்லுப்பா.
ராகுல் காந்தி நமக்கு இந்த தலைமுறையில் கிடைத்த மிக சிறப்பான முற்போக்கான ரேடிக்கல் திங்கர், முற்போக்கான ஒரு அரசியல் பார்வை கொண்ட தலைவராக இருக்கிறார். அவர் போன இந்த பாரத் ஜோடோ யாத்ரா இருக்கிறது, அது வந்து காங்கிரஸ் கட்சியை வலிமைப்படுத்துங்க, என்ன பிரதமர் ஆக்குங்கிற கோரிக்கை வைக்கல. இந்த சனாதன பிற்போக்கு சக்திகளிடமிருந்து நாட்டை காப்பாற்றுங்கள், அதுதான் அந்த கோரிக்கை. மக்களை இவன் சாதி அடிப்படையிலும் மதத்தின் அடிப்படையிலும் பிளவுபடுத்துகிறான். பிளவுபடுத்தக்கூடிய இந்த சக்தியிடமிருந்து இந்த நாட்டை ஒற்றுமைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்று ஒற்றுமை பயணம் மேற்கொள்ளும்.
அவர்கிட்ட அந்த கிளாரிட்டி ஆஃப் தாட், அவருக்கு அந்த கொள்கை அடிப்படையிலான சிந்தனை இன்றைக்கு ராகுல் காந்தியிடமும் மிளிர்கிறது என்பதுதான் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று.
இந்த தேர்தல் எப்படி நான் ஃபீல் பண்றேன்னா, ஒரு நீதிக்கும் அநீதிக்கும் நடக்கின்ற தேர்தல், ஒரு தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற தேர்தல். ஒரு ஜனநாயகத்திற்கும் பணநாயகத்திற்கும் நடக்கின்ற தேர்தல். இதுல யார் வெற்றி பெறுவாங்கன்றது நீங்க பாருங்க. கண்டிப்பா ஜனநாயகம் வெல்லும், நீதி வெல்லும், தர்மம் வெல்லும்.
தூர்தர்ஷன் சேனலின் லோகோ காவி நிறத்தில் மாற்றப்பட்டிருக்கிறது. பாஜக அரசின் இந்த செயலுக்கு பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
போது அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆகலாம். நீங்க அனைத்து சாதியும் உள்ள போயிட்டா அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆகிறதுல இங்க பிரச்சனை. அன்னை தமிழ்ல அர்ச்சனை இருக்கணும், தான் இங்க முக்கியம். அன்னை தமிழ்ல அர்ச்சனை இருக்கணும், தான் இங்க முக்கியம்.
தமிழன் உள்ள போனா தானா தமிழ் உள்ளே போகிறது. அப்படி தமிழன் உள்ளே போகாமல் பார்ப்பனர்கள் வாயால தமிழை வரவழைக்க வேண்டும் என்பதுதான் சீமான் சொல்வது.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
சீமானுக்கு ரத்த பரிசோதனை செய்தால் அவருக்கு சுயமரியாதை இல்லை என்பதை, அவருக்கு சூடு சொரணை இல்லை என்பதை நான் தெரிந்து கொள்ள முடியும். அவர் RSS B team B team என்று பலரும் சொல்லுகிறார்கள். அவர் ஏ டீம் என்பதை இந்த கூற்று உணர்த்து.
சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம்தான் காட்ட வேண்டுமா? என்ன சத்தம்?
சங்கு சத்தம்.
சங்கா?
சீமான் சொல்வது என்னவென்றால், இருக்கிறபடியிலே பார்ப்பனர்கள் மட்டும் கருவறையில் இருக்கட்டும், தமிழை மட்டும் உள்ள விட்டா போதும் என்கிறார். இதை விட மானங்கெட்ட பேச்சு வேற எதுவும் இருக்க முடியாது.
வல்லவராயனின் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. வாசலை உடைத்துக் கொண்டு உள்ளே வருவதற்கு
இப்போ மோடி ஐயா அதெல்லாம் பண்ணவே தேவையில்லை. 10 வருஷத்துல ஏதாவது ஒரு கரப்ஷன் ஸ்கேண்டல் உங்களுக்கு காதுல பட்டுச்சா?
எலக்ட்ரல் பாண்டே ஸ்கேண்டல் அப்படிங்கிறாங்க.
குரோம் ஓப்பன் பண்ணி corruptmodi.com அப்படின்னு ஒன்று கொடுத்தீங்கன்னா இந்த சைட் ஓப்பன் ஆகாது. என்ன பண்ணுறீங்க, திரும்பவும் ஒரு VPN on பண்ணுங்க. ரீலோட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வரும். ஏலேருந்து Z வரைக்கும் கொடுத்துருக்காங்களா? R press பண்ணுறேன். AIDS corruption, Rafale scam, RHB property scam.
ஆத்திரப்படாதப்பா, நிதானமா இருப்பா.
மோடியோட பேரில் எம் ஆரம்ப கிளிக் பண்ணுவோமா? MIDC land scam, Maharashtra, MPPSC scam, MGNREGA scam, Maha Kumbh Mela scam, Modi gate scam, mining scam, Mallya escape scam, medicine purchase scam, MCD pension scam, MCI scam.
இத புடுங்க முடியுமாடா?
இப்படி எந்த லெட்டர் அமுத்துனீங்கனாலும் அத்தனை 26 எழுத்துக்கும் 26 ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்கேமே பண்ணலன்னு பேசலாமா மாமி? நியாயமா?
கொஞ்சம் அங்க பாருங்க, எப்படி இருக்காங்க பாருங்க, பாருங்க எப்படி இருக்காங்க. கையில என்ன இருக்கு?
எனக்கு தற்புகழ்ச்சி எல்லாம் பிடிக்காது. அதாவது
உங்க ஆபீஸ், உங்க இடத்துல, உங்க முன்னாடி பாரத் மாதா நிக்கிறாங்க, கையில கொடி, காவி கொடி, தேசிய கொடி இல்ல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
தேசத்தின் தாயா இந்துத்துவாவின் தாயா?
என்னை பொறுத்த வரைக்கும் பாரத மாதா என்பது எல்லா மதத்தையும் சேர்ந்த ஒரு தாய்,
தேசத்தின் தாய். இந்த மண்ணை தாயாக வணங்குகிறோம், அதனால் பாரத் மாதா கி ஜெய் சொல்றோம்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப பாரத் மாதாவின் கையில தேசிய கொடி இருக்கணுமா, காவி கொடி இருக்கணுமா?
இது வரைக்கும் நீங்க எப்படி வேணும்னாலும் இருந்திருக்கலாம். ஆனா இங்க ஒழுங்கா மரியாதையா நடந்துக்கிறணும்.
போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு.